Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு பருப்பு வடை எப்படி ஈஸியாக சூப்பராக பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு நான் பருப்பு வடை வந்து நான் தண்ணியில் ஊற போட்டு ஒரு மணி நேரம் ஊற போட்டு வச்சுருந்தேன். அதை நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு உங்கள் கா காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து மிளகா போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு ஆறு ஏழு பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. சின்னதாக ஒரு பெருங்காயம், என்கிட்ட பொடி இல்லை, அதனால் நான் அந்த தூள் இல்லை, அதனால் நான் அந்த துண்டு பெருங்காய துண்டு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த மாதிரி மிக்சியில் மிக்சி ஜாரில் அடித்து குறை குறைன்னு அடை அடித்து கொண்டு வந்துரு வந்துடலாம். இப்போ பாருங்கள், கொண்டு வந்ததை நான் பாத்திரத்தில் தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன். மீடியம் சைஸு வெங்காயம் நான் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு ஒரு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம நல்லா இலக்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி இலக்கி கொடுத்துக்கோங்க. நம்ம இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு இந்த கையில் வச்சு இப்படி லேசாக இப்படி தட்டி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி தட்டி எடுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து தட்டி எல்லாத்தையும் தட்டி வச்சதுக்கப்புறமா இப்போ வந்து ஸ்டவ்வில் வந்து பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சிருக்க அந்த வடையை நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் வந்துச்சு, நம்ம மறைச்சி போட்டுக்கலாம். அடுத்த பக்கமாக வந்துச்சு, நம்ம இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம அடுத்ததையும் நம்ம அதே மாதிரி போட்டு எடுக்கலாம்.
பாருங்கள், அடுத்ததும் வந்து நம்ம அடுத்ததே நம்ம எடுத்துட்டோம். சூப்பரான வடை நமக்கு ரெடி ஆச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒருக்கா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் என்ன என்ன நிறைய பேர்கிட்ட கொண்டு சேர்க்கும். அதனால் ஒரு லைக் பண்ணுங்கள்.